வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டோம் ஜான் கார்ஸ்லேருந்து. ஸோ அதோட அப்டேட் வீடியோ தான் இப்போ போட போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய லோ பட்ஜெட் வண்டிங்க இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னோவா இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த போலோ இருக்குது, அதே மாதிரி ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது, ஆம்னி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வண்டி இருக்குது, டவேரா இருக்குது. ஸோ இந்த மாதிரியுமே பார்த்தீங்கன்னா five seater, seven seater, nine seater எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜான் கார்ஸுங்க. ஜான் கார்ஸ் கடை கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ அப்டேட் வீடியோ தான் போட போகிறோம். அந்த வீடியோவில் இல்லாத காரங்க தான் இந்த வீடியோவில் போட போகிறோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி தாண்டோன்னே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டோன்னே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. ஸோ வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் இருக்குது. என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ நல்லா இருக்குங்க வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். லோ பட்ஜெட்டு நீ கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் வண்டி இருக்கிற இடம் நம்ம ஜான் கார்ஸ் தான். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. சென்னை நம்பர் அப்படின்னு நீங்கள் பயந்து எடுக்க தேவையே இல்லை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர் அப்படின்னா பிளட்டட் வெஹிக்கிள் அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி வண்டியே கிடையாதுங்க. வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான வண்டி. ஸோ அந்த மாதிரி அடிப்பட்ட வண்டி இவங்க சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்க. செம வண்டிங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். வேறு லெவல் மைலேஜ் கொடுக்குற வண்டி. நிறைய பேத்துக்குமே பிடிச்ச வண்டிங்க போலோ அப்படிங்கிற போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும், அவங்களுக்கு செலவு வைக்காது. இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வோல்க்ஸ்வேகன் போலோ டிடி இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினெட்டு ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூணு ஓனர் இருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ தான். Central lock with remote key, air bag, A B S brake, inbuilt audio system எல்லாமே வந்துருங்க. சீட் கவர் எல்லாமே இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. ஏர் பேக்கு நல்ல சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு. வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. குவாலிட்டியாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி என்ன வண்டின்னு பார்க்குறீங்களா? நம்ம மாருதி ஆம்னி தாங்க. வண்டி நல்லா இருக்குது, குவாலிட்டியான வண்டி.
இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero six F L petrol, pure petrol தான், கேஸ் அட்டாச்மெண்ட் கிடையாது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்க வண்டி. ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் உங்களுக்கு லோனு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு பண்ணிக்கலாம். நல்ல வண்டிங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஆம்னி தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டிங்க. அந்த வண்டியில் அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு செடன் டைப் வண்டி. இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். ஒரு பைக் வாங்குற விலையில் நீங்கள் கார் வாங்கலாங்க. அருமையான வண்டி டாட்டா மான்சா. ஸோ மான்சா அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூணு ஓனர் இருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், நல்ல வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டி. இருபத்தி மூணு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். செலவு வைக்காது. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. ஸோ மான்சா அப்படிங்கிற போது நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக தேடலான்னு உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு இப்படி ஒரு வண்டி கிடைக்கவே கிடைக்காது. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சீட்டு வண்டிங்க, பொலிரோ. ஸோ பொலிரோ அப்படிங்கிற போது ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மைலேஜ் உங்களுக்கு நல்லா கொடுக்குற வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ரெண்டு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ பொலிரோ ஜெட்டலக்ஸுங்க. ஜெட்டலக்ஸ்னாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸ்டெப்னி இருக்குது, அதுவுமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் பொலிரோ வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இது சூப்பராக செட் ஆகிற வண்டி. நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. நல்ல மைலேஜ் கிடைக்கும். அதே டயத்தில் உங்களுக்கு செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் லிமிட்டட் ஃபைனான்ஸு பேங்க்லேயே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. செவன் சீட்டர் பொலிரோ ஜெட்டலக்ஸு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் வண்டி தாங்க. இந்த வண்டிக்குமே கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா மான்சா குவாட்ரஜெட் இன்ஜின். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு செடன் டைப் வண்டி, நிறைய லக்கேஜ் வைக்கலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. இன்ஜின் நல்லாயிருக்கு, இன்டீரியர் நல்லாயிருக்கு, எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கு, டயர்ஸ் நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லா இருக்குங்க. மைலேஜும் உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். இன்டீரியர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சீட் கவரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு தெளிவான வண்டிங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நீ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உள்ளே பாருங்கள், அருமையாக இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஒரு செடன் டைப் வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கே போனாலுமே கிடைக்காது. அதுவும் டாட்டா மான்சா அப்படிங்கிற போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு செலவு வைக்காதுங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். மக்களே, அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச வண்டி டொயோட்டா இன்னோவா. ஸோ இன்னோவா அப்படிங்கிற போது உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஹைவேஸ்லாம் இப்போ ஓட்டினீங்கன்னா வண்டி ஓட்டுறதே தெரியாதுங்க. அப்படியே அப்படியே மிதக்கும். சூப்பரான வண்டி. நீங்கள் எவ்வளோ லாங்கில் போனாலும் உங்களுக்கு டயர்டே இருக்காதுங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Toyota Innova two point five V ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் பத்தொம்போது, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். அருமையான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ நீ ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொன்னாலும் பயப்பட தேவையில்லை. நேரில் வந்து பாருங்கள். இன்ஜின் குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வண்டி ஓட்டி பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக், சீட் கவர் போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி இருக்குங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இன்னோவா அப்படிங்கிற போது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஆறு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா லோகன் தாங்க பார்க்க போகிறோம். மகேந்திரா ரெனால்டு லோகனு. ஸோ மகேந்திரா ரெனால்டு லோகன் அப்படிங்கிறப்போ செலவு வைக்காதுங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு பைக் வாங்குற விலையில் நீங்கள் அஞ்சு பேர் போகிற காரே வாங்கலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி, நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது, என்ஜின் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், நல்ல வண்டி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டு தாங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. கையில் ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா இருந்தால் மட்டும் கட்டி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. உள்ள டிவி எல்லாமே இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இது என்ன வண்டின்னு பார்க்குறீங்களா? இது தாங்க எல்லாத்துக்குமே பிடிச்ச வண்டி. நைன்டி கிட்ஸுக்கெல்லாம் நிறைய பேருக்கு பிடிச்ச வண்டி மாருதி ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. T N zero nine F L petrol insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குங்க. ஸோ ஆல்டோ அப்படிங்கிற போது பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் உட்காரலாம். லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி. லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. செலவு வைக்காதுங்க. ஒரு பைக் மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தாங்க ஓடின வண்டி. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பட்டையை கிளப்பின வண்டி தாங்க பார்க்க போகிறோம். மாருதி வேகனாரு, ஒரு காலத்தில் பயங்கர சேலான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸ் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு ஃபுல்லாகவே ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி, ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் வித், அதே மாதிரி central lock with remote key இருக்குது. சீட் கவர் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. இன்பில்ட்டு உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. வண்டியில் ஏ டு ஜெட் இருக்குது. நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ நல்ல வண்டிங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணலாம்.
தெளிவான வண்டிங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க.
நாம் இந்த வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா.
டொயோட்டா குவாலிஸுங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ குவாலிஸ் அப்படிங்கிற போது ஒரு பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டிஎன் ஜீரோ நைன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. ஸோ நல்லா இருக்குங்க வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் லோக்கல் யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க.